மாதங்கள் 12 குளிரல்லவா,
மாதங்கள் 12 குளிரல்லவா,
நானும் என் மேனி பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கதை அல்லவா, உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி ஆண்டி வில்லேந்தி ஒருத்தே
என் மீது எழுதானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஹலோ
ஹலோ ஹலோனா நுப்பாட்டிருங்க.
எதுக்குப்பா அப்படி பயப்படுறீங்க? மாமா மாமை மாமோய் ஏங்க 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 தாடிக்காரர எந்திரிக்க படார் படார்
இஞ்சருங்க அப்படி சொல்றீ.
ஏ அப்பா
அடியே என்னங்க இஞ்சருங்க அப்படின்னா தாங்க எந்திரிப்பாங்க.
அப்படிதாங்க என்னங்க இங்க இருங்க கொட்டாங்க தெரிச்சு அடிக்க போறேங்க. ஏங்க நல்லா இருக்கீங்களா மச்சான்? ஐயோ
இருடி கொஞ்சம் தூக்கம் களையாட்டம்.
என்னடா நடந்தது, ஏன்டா என்ன போட்டு இப்படி பாடா படுத்துருக்கீங்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா? இப்படி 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 இந்த சைடு இந்த சைடு நல்லா இருக்கீங்களா அப்படி சொல்லணும்.
அடியே
எதுக்கு துண்டை போட்டு படுத்து கிடக்குற? என்ன விவரம், என்ன விவரம்னு கேட்கிறேன். காதும் கேட்காதா? ஹலோ மாமாக்கெல்லாம் கேட்கும், சும்மா சொல்லக்கூடாது. இது யார் தெரியுமா?
யாருடி?
இவர் தான் என் தாய் மாமாக்கா.
தாய் மாமனாடி? அத உரிமையில போய் எழுப்புனியாடி.
நீ உட்காருக்கா, உட்காரு, பயப்படா உட்காரு. பெடுக்குன்னு எந்திரிச்சு பாக்குறேன், என்ன விவரம்?
தாய் மாமனான அந்த மாமா யாருன்னு பாக்குறாங்க.
சும்மா சொல்லக்கூடாது.
என்னடி?
என் மாமா எப்படி எப்படி தெரியுமா?
எப்படி?
எனக்கா கரும்பு காடு, கருவக்காடு, நெல்லுக்காடு, புழுக்காடு அத்தனை எழுதி வச்சார்.
ஏன்னா நீ தாய் மாமல்ல எழுதிதான் பாரு.
ஒரே ஒரு வரப்பு மட்டும் பாக்கி.
ஐயோ
போகும்போது கொடுக்கலாம் தான் துண்டை போட்டு படுத்து கிடக்குறாரு.
அதையும் கொடுத்துட்டாருன்னு அவ்வளவுதான்.
கரெக்டா 3 மணி கச்சேரி முடிஞ்சோடனே படாருன்னு எடுத்து கொடுத்துருவாரு. மாமா அப்படிதானே இனிமேல் படுப்பேன்.
நீனும் வாங்கிக்கிட்டு போயிடலாம்னு ரெடியா தான் இருக்கேன்.
சும்மா சொல்லக்கூடாதுக்கா. என் மாமா என்னைக்கு என்ன பார்த்தாரோ அன்னையில இருந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
பார்த்தாரோ என்னதுடி?
பணம் பணம் கொட்டுறதுனால என் மாமனுக்கு முன்னாடி வழுக்க படாருன்னு விழுந்துருக்கு.
பணம். அடடடா.
அதுவும் நடுப்புற பாரு ரொம்ப அதிகமா இருக்கு.
பைபாஸ் ரோடு மாதிரி.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் கோக்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா,
சிந்தாத முத்தங்கள் நான் கோர்க்கவா,
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் கோக்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, நான் இன்றி எப்போதும் நீ இல்லையே, உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி ஆண்டி வில்லேந்தி ஒருத்தேன்.
நான் இல்லையே, கண்ணாக இதோ வாராண்டி வார என் மீது எழுதானம்மா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஏய் அடே
ஹலோ ஹலோ ஹலோ.
இருங்கடா, எல்லா மச்சான்களும் முன்னாடி உட்காந்துருக்காங்களா?
ஆமா.
இந்த 4-5 மட்டும் பெண்களுக்கு மத்தியில உட்கார்ந்துருக்காங்களே ஏன்?
அதாண்டி ஏண்டி என்னமோ ஒரு பாட்டு ஒரு மாடி, அது என்னடி? கங்கை
கோபியர் கொஞ்சம் ரமணா.
அப்படி இல்லடி, கங்கை கரை.
ஓ, கங்கைக்கரை தோட்டம், கன்னி பெண்கள் கூட்டம், கண்ணன் நடுவினிலே.
ஓஹோ ஆமா ஆமாடி.
ஏன் மச்சான் என்ன தலை மேல மட்டும் கருப்பா இருக்கு, தாடி வெள்ளையா இருக்கே? ஐயோ மாமன் தையடிக்கும்.
அது என்னடி மார்க்கம்?
அதெல்லாம் என்ன என்னைக்கு பார்த்தாரோ அன்னையிலேருந்து அவரு தாடி வெள்ளை வெள்ளையர்னு ஆயிடுச்சுக்கா. அவ்வளோ ஏக்கம்.
ஓ ஏன்
என்னக்கா உனக்கணக்கா? எக்கே கொண்டக்காரக்கா, எக்கா கொண்டக்கார அக்கா, ஏ கொண்டக்கார அக்கா. என்ன சத்தம் போடுற? என்ன உட்காந்துருக்க?
ஐயே, இது என்னடி பாட்டு?
இது புதுசா எடுத்துக்கிறேன். ஏ எக்கா எக்கா, ஏ கொண்டக்கார அக்கா, ஏ எக்கா எக்கா, ஏ கொண்டக்கார அக்கா, ஏ மண்டே, ஏய் ஏ ஏ இரு இரு, மண்டையில மசுரா எங்கடி கிளம்பிட்டான் அவனுக்கு நான் வந்தா மட்டும் நீர் கடுப்பு வருதா என்ன காரணம்?
ஆஹா. ஏய் ஏய், உன் பாட்டு எங்களுக்கு வேண்டாம். காணாமடி.
அவன் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து உக்காரல, பின்னாடி வச்சிருக்க பீடியை புடுங்கி அவன் மூஞ்சிலே குத்துவேன்.
ஆ சேகர் மாமா வாங்க மாமா.
மாமா நீங்க நல்லா இருக்கிறீங்களா? இரு இந்த மாமனை பாத்துக்கிறேன்டி.
சரிடி.
மாமா I love யூங்க. எங்க? ஐயோ என் மாமனை தொடும்போது
ஏய் நீ பாட்டுக்கு கட்டி பிடிக்கிறோம்னு கொன்னு முட்டாதடி.
தொட்டோட மைக்கு கட்டாயிடுச்சடி.
ஏய் மைக்கா போடுறி.
ஹலோ மாமனை தொட்ட உடனே கரண்ட் எப்படி பட்டாருன்னு சாக்கடிச்சிருக்கு பாரு.
ஹலோ.
சும்மா சொல்லக்கூடாதுக்கா.
ஆ எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னதானே
என் மாமங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க? இந்த மாதிரி கொழுந்தியா சிக்குன்னு சின்ன பொண்ணாட்டம் வந்திருக்கிறாளே அப்படின்னு நினைச்சிட்டு நேரா பெட்ரூம் கூட்டிட்டு போவாங்க.
வந்திருக்காளே. சரி.
கொண்டு போய் குப்புற படுக்க போட்டு
ஐயோ
சொன்னதுக்கு அப்புறம் ஐயோ சொல்றேடி, நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு படபடன்னு நினைக்காத.
அதானே பார்த்தேன்.
பெட்ரூம்ல போய் படுக்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
படுக்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாரு.
எனக்கா காடை, கவுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
காடை, கவுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. ஆடி போடி வெக்கங்கிட்ட சிரிக்கி.
ஏக்கா ஐயோ மச்சான் ஆட்டுக்கு முட்டை கிடையாமல.
ஆட்டுக்கு எதுடி முட்டை?
ஏங்க ஐயோ இவ்வளவு பெருசு மெதுக்கு மெதுக்குன்னு இருந்ததாங்க.
சாப்பிட்டியாடி?
நல்லா இருந்துச்சு மச்சான். இன்னும் தொண்டைக்குள்ள அப்படியே இருக்குது மச்சான்.
பார்த்து விழுக்குன்னு இறங்கிருச்சா என்ன?
ஐயோ இன்னும் விழுக்கு விழுக்குன்னு தொண்டைக்குள்ளேயே நிக்குது. என்னடா
அதாண்டி லைட்டாக கருக்கு கருக்குன்னு இருந்திருக்குமே.
இல்ல லைட்டா குறுக்கு குறுக்குன்னு இருந்தது. ஏன்
அதாண்டி கொட்டை.
இப்ப என்னமோ நான் என்னமோ சொல்றேன்னு நினைச்சேன், கடைசியில ஆட்டு புடுக்கு வாங்கிட்டு வந்துருவா போல இருக்க.
அது இல்லடி, குழந்தைய வந்துட்டாங்க. குழந்தைய கொஞ்சம் தெம்பா இருக்கட்டும் தாண்டி.
சத்தான ஆகாரம் வாங்கிட்டு வந்து வாழைப்பூ பெண்ணாக உருவானதோ மாலைக்கு சுகம் தேடி வருகின்றதோ.
சத்தான ஆதாரம்னு. வாழைக்கு சுகம் தேடி வருகின்றதோ.
வாழைப்பூ பெண்ணாக உருவானதோ மாலைக்கு சுகம் தேடி வருகின்றதோ.
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும்.
வானில்லையே நான் இல்லை.
ஹலோ எக்கே எக்கே ஏய் ஏய் அக்கா எந்திரிச்சு உட்காருக்கா, தயவு செய்து எந்திரிச்சு உட்காரு. நல்லா இருப்பாக்கா, நல்லா இருப்ப, எந்திரிச்சு உட்காரு. அங்க படுத்து அங்க ஒரு ஆத்தா படுத்து கிடக்கா பாருங்க. கிளப்புங்க கிளப்புங்கள். அவ்வளவு தூரத்துக்கு வந்தா மைக்கு கேட்காதுப்பா, நான் இங்கே நின்னுக்கிறேன். அக்கா நல்லா இருக்குதே அக்கா. நாங்க 5 வயசுல 5 வயசுல நாங்க போடாத ஆட்டம் இல்ல, போடாத ஆட்டம் இல்ல. நாங்க 10 வயசுல 10 வயசுல பல்லாங்குழியாட. அக்கா நல்லா இருக்கேக்கா.
அடியே மூக்காயே,
ஏ என் மாமன் பாரு காசு கொடுத்துட்டாரு. என்ன மாமன் காசு கொடுத்துருக்காரு.
என்னடி அந்த மாமன் தாண்டி பசுட்டே சோதி பசுக்கு கொடுத்தாரு.
பாரு பாரு, நீங்க போங்க, போய் உட்காருங்க. எங்கேயாவது உட்காருங்க.
அவ மடியில உட்காருங்க மாமா,
எங்கேயும் உட்கார முடியலன்னா கோயில போய் நடு முச்சந்தில படாருன்னு வேலுக்கு முன்னால உட்காருங்க.
அவ மடியில உட்காருங்க.
ஐயா நல்லா இருப்பையா, உன் 10 ரூபா கூட கொடுத்துட்றேன், போய் அங்க உட்காரு, நல்லா இருப்பேன் போ. இப்பதான் என் அக்கா தங்கச்சியை பார்க்க வந்திருக்கேன், அதுக்குள்ள உனக்கு வந்துருச்சு கடுப்பு. போ போ, கையில அவுத்துற போது படாருன்னு போ. போகும்போது எனக்கு 135 ரூபா கொடுக்கல, உனக்கு மானத்தை மரியாதைலாம் கெடுத்து போட பார்த்துக்க. எக்கா எங்க அக்கா தங்கச்சியை பாத்தியா?
என்னடி? ஐயே நல்லா தான் பாடினேன், இப்ப போய் நடுவு உட்காந்துக்கிட்டு ஒப்பன்.
எல்லாரும் இவ்வளவு பேர் உட்காந்துருந்தாங்களே, என் கடைசி தங்கச்சி மட்டும் படுத்து கிடந்தது ஏன் தெரியுமா?
ஆமா, ஏண்டி
அவ்வளோ சிரமமான வேலை பார்க்குதுக்கா.
என்ன அது என்னடி வேலை
ஐயோ உள்ளதுலேயே ரொம்ப சிரமமான வேலை.
அவ்வளவு கஷ்டமாடி?
இந்த உலகத்திலே என்னென்னமோ கண்டுபிடிச்சாங்க, இவ்வளோ சிரமமான வேலையை கண்டுபிடிக்கலாமா?
அது என்ன வேலைடி?
இந்த தவுள்கார மச்சான் மாங்கு மாங்குன்னு வாச்சானே, அது ஒரு சிரமமான வேலையா?
ஆய சட்டையெல்லாம் நனைஞ்சு போச்சுடி பாவம். அப்புறம் இல்லையா? அதான் எங்க சேகர் மாமா பாரு.
அங்க பாரு என் மச்சானே அப்படியே புழுக்கு புழுக்கு புழுக்குன்னு இப்படியே அடிக்கிறாரு, காத்து அடிச்சுக்கிட்டு மடக்க மடக்குன்னு வாசிக்கிறாரு தபேலாவ.
ம் ஆமா. ம் ஆமா.
அது ஒரு சிரமமான வேலையா?
அப்புறம் இல்லையாடி?
அதெல்லாம் விட சிரமமான வேலை ஒண்ணு இருக்குக்கா, அதான் 100 நாள் வேலை.
என்னடி என்னடி சொல்?
ஆமாக்கா, ரொம்ப சிரமம் தெரியுமா? இப்பெல்லாம் 7 மணிக்கு டண்டன்னு வேற போட்டோ பிடிக்க நிக்க சொல்றாங்களாம்.
ஆஹா, 9:45க்கு வேலை.
9:45க்கு வேலை. என் தாய் மாமன் 50 ரூபா காசு கொடுத்துருக்காரு.
யாரு
9:45க்கு வேலை.
வேலை?
என்ன வேணும்னு கேளு.
என்ன வேணும்?
ஒரு ஓட்ட அண்ணா கூட, ஒரு வெட்டாத அருவா, ஒரு மொன்ன மம்முட்டி, குத்த முடியாத கடப்பாறை, எது எது வீட்டுக்கு தேவையில்லையோ அதெல்லாம்
ஓட்ட அண்ணா கூட, வெட்டாத அருவா, மொன்ன மம்பட்டி, கடப்பாறை, எதாவது இரும்புக்காருக்கு ஒதுக்கி போட்டு வச்சிருக்கோமோ அதெல்லாம் 100 நாள் வேலைக்கு.
100 நாள் வேலைக்கு தேவை.
சரி, 9:45க்கு வேலை.
9:45க்கு வேலை, 10:15க்கு முடிஞ்சிடும், அவ்வளவுதான்.
அது என்னடி வேலை? அடி 3 மணிக்கு தாண்டி வர்றாங்க எருவட்டா சிரிக்கி.
அப்புறம் அரச மரத்தினாலும் ஆல மரத்தினாலும் புளிய மரத்தினாலும் புங்க மரத்தினாலும் மட்ட மலாக படுத்துங்கிறது. எங்க ஊர்ல ஒரு ஆத்தா இருக்கு. நீ தமிழ் பேசுவியா?
தமிழா கொஞ்சம் கொஞ்சம் அறியும்.
தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி கொச்சு கொச்சு ஆத்தாகே நக்கி நக்கி பில்தா தெரியாது.
ஆ நஹி பேடா. ம் ஓ ஏ
ஆனா எங்க ஆத்தா பேசுற மொழி உலகத்துக்கே தெரியாது.
நோ நோ. என்னடி சொல்ற?
யாராவது இப்படி அசந்து படுத்துட்டா போதும், பேசுறோம்னா அதுக்கப்புறம் பண்ணும் பாரு.
ஏய் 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 நில்றி. இப்ப நீ என்ன சொன்ன?
இந்த வீட்டுல அது நடந்தாமலி, அந்த வீட்டுல இது நடந்தாமலி, அவ புருஷனை இவ வச்சிருக்கலாமடி, இவ புருஷனை அவ வச்சிருக்கலாமடி.
இந்த 100 நாள் வேலையில தான் இந்த பேச்செல்லாம் நடக்கும்.
இந்த 100 நாள் வேலையில யார் ஊர் கொடிதோ அதெல்லாம் 100 நாள் வேலையில சிறப்பாக நடக்கும். ஆனா எங்க ஊர்லெல்லாம் அப்படி இல்லத்தா. இன்னைக்கு
அதாண்டி என் புருஷன் என்னை 100 நாள் வேலைக்கே போக விட மாட்டேங்கிறாங்க.
நீ போயிடாதம்மா, தயவு செய்து உன் தொண்டைக்கும் உன் கொண்டைக்கும் அவ்வளவுதான்.
நீ போன
ஊர் 2 பட்டானா 4 பட்டு போய் கிடக்கும்.
இல்லடி
ஏன்னா ஊர் கதையே வாண்ட தானே இருக்கும். அதெல்லாம் இருந்துட்டு போட்டேன்.
சொல்லுடி.
ஆனா எங்க ஊர்க்காரங்களாம் அப்படி இல்லை. இவங்க வேலை பார்க்கறனால தான் இன்னைக்கு மாதம் மும்மாறி மழை பெய்யுது. அது தெரியுமா? இன்னைக்கு குளம் குட்டார் ஏறி கீறி எல்லாம் ரொம்ப கிடக்கிறதா காரணம் என்ன?
காரணம்
அதுக்கு இந்த 100 நாள் வேலை தான். இந்த குளம் குட்டை ஏரி குளம் எல்லாமே ரொம்ப போச்சு.
ஓஹோ.
ஆனா இவங்க விவசாயத்துக்கு போறதை மறந்துட்டாங்க. உண்மையா இல்லையா?
ஆமாடி, யாரும் வேலைக்கு அழைச்சா கூட வல்லன்ட்டு ஓடிடுறாங்கடி.
அரை மணி நேரத்து வேலை 250 ரூபா. அரை மணி நேரத்து வேலை 250 ரூபா சம்பளம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட், மறுபடியும் 3 மணிக்கு கையெழுத்து போட்டு வந்துடுறது.
வந்துடுறது.
அது மாதிரி நம்ம போய் விவசாயத்தை பார்க்க முடியுமா?
பார்க்க முடியுமா?
இப்படி சொல்லி சொல்லி தான் எல்லாமே கெட்டு போய் எல்லாம் மிஷினாகி மண்ணு மலட்டாகி இன்னைக்கு நாளைக்கு நம்ம பிள்ளைங்களாம் எப்படி சோத்தை திப்பாங்களா தெரியல.
ம் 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 ஆமாம்மா,
சோத்துக்கு பதிலாக உனக்கு ஒரு மாத்திரை எனக்கு ஒரு மாத்திரை கொடுத்துட்டு எல்லாம் கிளம்பி போக வேண்டியதான். இப்படி வாழ்க்கையில என்னென்னமோ நடக்குது.
என்னென்னமோ நடக்குது.
இதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கணுமா இல்லை?
ஆமா,
அதெல்லாம் இருக்கட்டும். என் புருஷன் நீ தான் 3 வருஷமா வச்சிருக்கியாம்ல
உனக்கு அவ்வளோதான் மரியாதை. நான் பாடு.
இந்த ஊர்ல. ஏய், இந்த ஊர்ல சக்கராத்தி சண்டை நீ பாத்திருக்கியா?
ஏய் புரி புரி, அதாண்டி எங்க அக்கா.
நீ பாத்திருக்கியான்னு தான் நான் கேட்கிறேன். ஏய், நானே எங்க அக்கா இன்னைக்கு சக்கராத்தி.
ஏ அது எங்க அத்தை.
உங்க அது உன் அத்தை தானடி.
உன்னை சொல்லி இப்ப குடுமைய புடிச்சேன் என்ன? ஆமா,
எனக்கு சப்போர்ட் பண்ணதாடி மனக்கிட்டு எனக்கு முன்னால வந்திருக்குது.
அது எங்க அத்தை. நான் அப்ப சொன்னேன்னு மட்டும் வச்சுக்கடி.
இவ்வளவு தூரம் நான் உசுரை கொடுத்து கஷ்டப்படுறேன், நீ படுத்துக்கிட்டு சிரிக்கிறிய என்ன? உட்காந்து என்னால உட்காந்து இடுப்பு வலி தாங்க முடியல.
நீ என் அத்தைக்கு முன்னாடி ஏன் ஓம் புருஷனை நான் வச்சிருந்த கடை.
ஏய், நீ பேச்ச மாத்தாது. என் புருஷன் வச்சிருக்கியா இல்லடி?
ஏ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
உனக்கு அவ்வளவுதாண்டி மரியாதை.
ஓடி வெக்கங்கண்ட சிரிக்கி.
போடி மானங்கட்ட சிரிக்கி.
அடி சந்துக்குள்ள போனவளே, அடி ஒண்டுக்குள்ள போனவளே, அடி ஒன்னாராக்கி நின்னவளே, அடி பணியாரத்துக்கு நின்னவளே, அடி பணம்பழத்துக்கு நின்னவளே, அடி கத்திரிக்காய்க்கு நின்னவளே, அடி காத்திரிக்காய்க்கு நின்னவளே, அடி கருவாட்டுக்கு நின்னவளே, அடி குடு குடு குடு.
ஏ ஏ அடி போடி கத்திரிக்காய்க்கு காஞ்சவளே, சொலங்காய்க்கு சோந்தவளே, அவரைக்காய்க்கு அலைஞ்சவளே, கொத்தரங்காய்க்கு கிடந்தவளே, பரங்காய்க்கு போய். உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. உனக்கு தான் பேச தெரியும், பேசுறியாடி?
மரியாதை உனக்கு அவ்வளவுதான்.
உனக்கு மரியாதை கெட்டு போயிரும்.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்பம் சிக்கடி சிக்கடி நான் தான்.
பித்தளை கல்லி விரவடிக்க போனாலா
ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் குடுக்குன்னு தாப்பா.
மரம் ஏற தெரியாத சக்காலத்தை முருங்கை மரத்துல ஏறிட்டு குவா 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 குவானாலாம்.
அறுக்க தெரியாத அருவாமனையில உட்காந்து ஐயோ வலிக்குது ஐயோ வலிக்குது ஐயோ.
அடி ஊரே போவாளா, உண்மையா சொன்னா நோவால எடுவட்ட சிரிக்கி.
என்ன
இவ பத்தினின்னு பொருத்தம் பக்கம் போனாங்களாங்க.
10 பொருத்தமா பச்சக்கு பச்சக்கு பச்சக்குன்னு எடுவட்ட முண்டைக்கு.
உன்னால முடிஞ்ச நான் ஏதோ நாகரிகமா பேசணும்னு நினைச்சேன், அது நடக்காது போல இருக்கே. உனக்கு மரியாதை அவ்வளவுதான் பாத்துக்க.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
கடையில விற்கிறான் ஷாம்பு, நீ எவனாவது பிடிச்சி
சரி. ஏ 4 3 7, நீ நாயனக்கார கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போடி.
6 4 10, 6 4 10.
நீ யாரையாவது போய்
நான் சொல்றேன்னு கோச்சுக்காதக்கா. இன்னைக்கு 7 மணி கச்சேரின்னு சொன்னாங்களா?
ஆமா சொன்னாங்க.
நீ 5:30 மணிக்கே இங்க வந்து உக்காந்துருந்தியே ஏன்?
என் புருஷன் காலையில போனதே 4 குத்து குத்துவேன். ஏண்டி வீட்டுல இருந்து 1 மணிக்கு கிளம்பி போனேன், மத்தியானம் 1 மணிக்கு போயிட்டு அடுத்த மத்தியானம் 1 மணிக்கு வர்றியா அடிங்க போறேன்.
எப்படி 4 குத்து குத்துவானா? ஆனா நீ 5:30 மணிக்கு இங்க உட்காந்துருந்தது ஏன் நான் சொல்லவா?
5:30க்கு இல்லாடி 4 மணிக்கெல்லாம் தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு வர சொல்லிட்டாரு ஓனரு.
4 மணிக்கெல்லாம் வந்துட்டியா? ஓஹோ,
அடியா எனக்கு முன்னாடி அங்கே ஒருத்தி உட்காந்துருக்கா.
அதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்ன?
இந்த ஊர் பூசாரி மச்சான் நீ தானே 5 வருஷமா
ஏ சாமி கும்பிட போனேன்டி.
என்னடி ஏங்கிறவ?
ஊரே புருஷன் வச்சிருக்கா. இந்த சக்காலத்துக்கு ஒருத்தவங்க கூட உள்பாடை வாங்கி கொடுக்கல, டவுசரை மாட்டியிருக்கா எடுவட்ட சிரிக்கி.
ஊரே புருஷன் வச்சிருக்கானா? என்னென்ன என்ன தொழிலே மாத்திட்ட போல இருக்கு.
ஏ இப்ப தானடி என் மாமே என் அத்தை என் மச்சானே, அப்புறம் என்ன ஊரே புருஷன் வச்சுக்குத.
என் மச்சான் மாமா அத்தனை பேரு என் தாய் மாமே.
தாய் மாமனா புருஷன் என்ன அடி எடுவட்டம்ட.
தாய் மாமன் வேற புருஷன் வேற, இது கூட தெரியாம அலையிறியாடி நீ. எங்க மாமா எங்கடா எங்கடா என் மாமன் ஒரு 100 ரூபாய்க்கு பாவாடை வாங்கி கொடுக்கறத அவன் ஊரே புருஷன் வச்சிருக்கேங்கிறான். என்னன்னு ஒரு வார்த்தை கூட நீ கேட்க மாட்டிய? தான் அண்ண தன நன்ன தான் அண்ணன்.
தானன்ன தனனன்ன தானானடா.
Hello hello hello
hello,
தம்பி நாகராஜ்,
இன்னைக்கு இந்த பையன் ஒரு மசக்கமா தாண்டி இருக்கேன்.
அவன் ஒரு மாயமாத்தான் இருப்பான். என்னடா இவ்வளவு பெரிய சாமானை தூக்கிட்டு வந்திருக்க? சும்மா சொல்லக்கூடாது.
சரி.
என்னை பார்த்தவனை ஏத்துவார், அப்புறம் இறக்குவார், அப்புறம் பிடிச்சி திருகுவார். நமக்கு மாமலா படுற ரேடியோ செட்டுக்கார்.
அது அப்புறம் வேலடி
தயவு செய்து உன் கையில விழுந்து கும்பிட்றேன்டி, இல்லை உன் காலை விழுந்து கும்பிட்றேன், எதுல வேணுமாலும் கும்பிட்றேன். நான் சொல்லி முடிச்சவனே ஏன்னு சொல்லுடி.
இல்லடி,
நீ நான் சொல்றதும் புரியாம நீ சொல்றதும் புரியாம எப்படி சிரிப்பாங்க? ஏதாவது சொல்லி போற அப்புறம் படாருன்னு. நம்மளை பார்த்து நம்ம இன்னர் ஆடியோஸ் நம்ம என்ன பேர்
இல்லடி. அடியே நீ திருவேன் சொருவேன்.
ஏ இரு, நீ கொஞ்சம் உன் காலில் வந்து கம்முனு லூசு முட்டை. என்ன ஆடியோ பேர்?
நரம்படி நாகராஜ்.
நம்ம ஆடியோ தானே? நம்ம நாகராஜ் மாமா,
அது என்ன பேரு சொன்னாண்டி?
தஞ்சாவூர் கோபிகா.
கோபிகா.
நம்ம இன்னருக்கு கோபிகா.
கோபிகா அவுட்ரு
அதே மாதிரி அவுட்டு மச்சான். எங்க மாமூல் ஓனர் இல்ல, என்ன ஓனரை மட்டும் காணா, எங்க போயிட்டாரா? அவரு கோச்சிக்கிட்டு போயிட்டாரா? என்ன வத்து என்ன வர சொல்லிவிட்டு
பொம்பளை தானா? நீ பொம்பளையாடி? அடி நீ பொம்பளையா?
உள்ள வந்து பாக்குறியா?
இப்ப.